எனக்கு எல்லா லாங்குவேஜும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
மலையாளத்துல
தமிழ் மட்டும் தான் பேசுவோம். நாங்கள் லண்டன் போனாலும் அமெரிக்கா போனாலும் நாங்கள் தமிழ் தான் பேசுவோம்.
ஓகே, நீங்க என்ன
இல்லை நல்லா இருக்கு, தொட்டு பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. இப்படி தான் இருக்கு மாதிரி.
தாடி வந்து எனக்கு இப்படி வளர்த்தீங்க, காரணம் என்ன? ரீசன் ஒன்று சொல்லிடுமா?
நீங்கள் என்ன நீங்கள் நான் தாடி வந்து சும்மா வளர்க்குறேன்.
சொல்லுங்க. ம்
நாவப்பழத்தில் கொஞ்சத்துக்கு பேக்கிற பெருப்பத்தை பார்த்தீங்களா? சரி,
ஆளொண்டு ஏறி இறங்கி தெரியாம இருக்கிறாரு.
ஓகே மக்களே பாருங்க, இதுதான் போற வழிபாடு. இந்த ரோட்ல போயிட்டு நான் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கிறேன். மறுபடியும் அதே ரோட்ல போறதால மறுபடியும் எடுக்கிறேன். பிரச்சனை இல்லை, எவ்வளோ வெயில் காலமா இருந்தாலும் நல்லா க்ரீனா இருக்கு ஒரு சைட்ல. கெரவல் ரோடு தான். ஆனா இப்ப டைம் வந்து 5 மணி. 5 மணிக்கும் உச்சி வேலை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு, சரியான வெயில். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறோம். காடு தானே?
காடுதான்.
ஓ சரி, காட்டுக்குள்ளே இருக்கிறோம். எல்லாரும் யோசிப்பீங்க என்னடா இது காட்டுக்குள்ளே இருந்து வீடியோ போட போகிறாண்டு. இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஊரில் புல்மோட்டையில் புதுவள்ளி குளம்னு சொல்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து நிறைய நாவ மரங்கள் இருக்குது. அப்போ இப்போ வந்து நாவற்பழ சீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. மொதல் ஒரு காலத்தில் நிறைய டைமில் நாவப்பழ காட்டுக்குள்ளே வருவேன். இப்போ நாங்கள் அந்த இதெல்லாம் வாடுறதில்லை. ஆனால் நான் டிக்டாக்ல பார்ப்பேன், நிறைய இடங்களில் பார்ப்பேன், நிறைய பேர் வந்து நாவப்பழம் விற்கிறாங்க. ஸோ அப்போ நான் நினச்சி நாவப்பழ சீசன் உண்டு. ஸோ இந்த இடத்துக்குள்ளே வந்து போய் பார்ப்போம், நாவல் காய்ச்சிருக்குதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். இருந்துச்சுன்னு சொன்னால் பழங்கள் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
வெரி குட். எப்படி சொல்கிறீ?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சொல்கிறார், கேட்டுக்கொள்ளுங்க. என்ன இருக்கா சொல்லுங்க இருக்கா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களுடைய சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பைசிக்கலில் தான் வந்து நாங்கள் இங்கே பாருங்கள் நம்மளுடைய பைசிக்கலை.
இந்த காட்டுக்கு மோட்டர் பைக்கில் வரக்கூடாது, வந்தா எல்லாம் பிரச்சனை.
இந்த காட்டுக்குள்ளே மோட்டர் பைக்கில் வரக்கூடாய்.
அவர் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண உங்களுக்கு சொல்லி தருவார்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, வந்து சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுங்க. வாங்க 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 ஹபீபி. தாள் தாள்.
மோதிரம் தேடு.
நான் உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போகிற வழியில் ஒரு செடியை காட்டுறேன். இது உங்க நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க இந்த செடியை. இதை வந்து எங்களோட ஊரில் வந்து லவ்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இன்னொரு பேரும் இருக்கு, அதை நான் சொல்ல மாட்டேன். உங்களோட ஊரில் இந்த காய்க்கு வந்து என்ன பேர் அப்படின்னு சொல்லி எனக்கு கட்டாயம் சொல்லுங்கள். இது லவ்காய்ன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் ஏன்னு சொல்லி.
இப்படி எடுத்து இப்படி வச்சா அமிர்தோட உடம்புல ஒட்டும்.
இப்படி இப்படி எடுத்து இப்படி இப்படி எடுத்து வச்சா இப்படி ஒட்டிடும்.
அதால
சரி, இப்படி ஒட்டுனா அது லவ்காய். இங்கே இப்படி எடுத்து இப்படி அந்த அங்கே ஒட்டிட்டு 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 இதனால தான் இதை லவ் காய் என்று சொல்கிறேன். சரி, அப்போ உங்களுக்கு விளங்கிருக்கும் இது ஏன் லவ் காய் என்று சொல்கிறாங்க. இப்போ உங்களோட ஊரில் இதுக்கு வந்து என்ன பேருன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. அதோட இந்த மரத்தையும் பாருங்கள். இந்த மரத்தோட பேர் வந்து காஞ்சரொண்டின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒரு பேர் இருக்கலாம். இது என்ன விளக்கம்னு சொன்னால், இந்த இலையை வந்து எங்களோட உடம்புல தொட்டு டச் பண்ணோம்னு சொன்னால் அந்த இடம் அப்படியே ஃபுல்லாக அலத்தும், அதாவது கடிக்கும், கடி ஏற்படும், இச்சிங் என்று ஏற்படும். ஸோ இந்த இலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது. இதை யாருக்கு வச்சு பார்க்கலாம்? இந்த நண்பனுக்கு வச்சா போகிற சிக்கலாக போய்த்திரும். டேய் உனக்கு வச்சு பார்ப்பேன்.
வேணாம் வேணாம்.
காஞ்சிரொண்டினா இதில் பேர் என்ன?
ஓ, என்னை தாங்கல திரும்பி கடி.
ஓந்தா சரியா கடிக்கும். அந்த இடமே ஃபுல்லாக இதாக போய் திரும்ப அந்த அது பட்ட இடம் வந்து இலை நல்லா இருக்கு, தொட்டு பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. இப்படி தான் இருக்கு மாதிரி இலையை பாருங்கள், காஞ்சிரொண்டின்னு சொல்கிறேன். இதில் இன்னொரு இனமும் இருக்குது, அது கொஞ்சம் இதயம் மாதிரி இலை, அந்த வட்ட மாதிரி இலை, அதுவும் கடிக்கும். ஆனால் அதை விட இது நல்லா ஃபுல் பவரானது. பட்டுச்சுன்னு சொன்னால் அப்படி ஃபுல்லாகவே கை அந்த கடிக்க தூங்கிடும். பிறகு ரொம்ப கஷ்டம் அதிலிருந்து இதை செய்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அந்த அதில் வந்த கடி வந்து ஃபினிஷிங் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். இது தொட்டு காட்ட முடியாது, நான் இப்படி காட்டுறேன். நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டோம். போகிற வழிபாடு இப்படி தான். இது ஒரு குளம். இது வந்து மாரி சீசனில் வந்து இந்த குளம் ஃபுல்லாக நிறைஞ்சி இடம் ஃபுல்லாகவே தண்ணியாகவே இருக்கும். இப்போ வந்து வத்திட்டு இங்கால வந்து வேளாண்மை செய்கிற வேளாண்மை இப்போ செய்வாங்க வந்து நான் நினைக்கிறேன். அநேகமாக டிசம்பர்ல எல்லாம் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேருன்னு பார்க்கவே ரொம்ப அற்புதமாக வடிவாக இருக்கும், அழகாக இருக்கும். பாருங்க குளம். டேய், இப்போ இதில் ஆட்கள் குளிக்க வருவாங்களே, இதுக்குள்ள மீன் பிடிக்கிறே குளிக்கிறேலே. நல்ல அழகான குழு குழுன்னு காத்தடிக்குதுனே, சூப்பரா இருக்குண்ணே. நேச்சுரல் சட்டப்படி இருக்கேன். இந்த இடத்துக்கு நான் முதல்ல ஒரு தடவை வந்து நான் வீடியோ போட்டிருக்கிறேன். சரி, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் அதை இதில் பாருங்க. இந்த டைம் இந்த இது வந்து இந்த குளம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிற டைம் தான் இந்த ஏரியா சூப்பராக இருக்கும் இப்போ இருக்கிறத விட. ஓகே, நாங்கள் இப்போ கொலக்கட்டில் இருக்கிறோம். இதுதான் நாவல் காடு. இதுக்குள்ளே இப்போ போக போகிறோம். போயிட்டு நாங்கள் நோண்டியே வரவே தெரியாது. நாவல் பழம் இருந்தால் ஓகே, இல்லைன்னு சொன்னால் எனக்கு தெரியாது. இவ்வளோ தண்ணி நிற்கிற இடம் இவ்வளோ கட்டியாக இருக்கு பத்தி நல்லா இருக்கேனே, சூப்பரா இருக்கு. என்னடா இது, மரத்துக்கு பஞ்சம் இல்லை, இவ்வளோ மரம் இருக்கு, ஆனா ஒரு பழத்தையும் காணலேடா. ஓ my God, நல்ல என்ன சோழ என்ன நல்லா இருக்கேனே. அஸ்ரி என்ன ஆ என்ன சொல்லுது நாவக்காடு? நாவக்காடு வேற லெவல். ஆனா நாவப்பழம் தான் இல்லைனே.
நாவக்காடு வேற லெவல், மரத்துல ஒரு பழம் இல்லை.
சரி பாப்போம், அட்லீஸ்ட் நாங்கள் வந்ததுக்கு ஒரு பழமாவது நாங்கள் பிச்சு சாப்பிட போறோம். ஆனா இந்த சீசன் வந்து நாவப்பழ சீசன் தானே, காயும் இல்லையடா. இது நாவல் பழ சீசன் தானே, காயும் இல்லையே.
போய் சொல்றாங்க.
இல்ல காய்ஸ், நான் வந்து நாவப்பழம் சீசனை பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்துட்டு வந்து பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாவே நாவ மரம் தான். ஓ சரி வா, இப்படி அங்கால போயிட்டு பார்ப்போம் இந்த சைட்ல. அப்புறம் சொல்லுங்க. நம்மளோட அசிரிய பாருங்க, காட்டுக்கு வரக்குள்ளேயும் நல்லா கலசா வலிக்கிட்டு வந்துக்கிறார்.
மிஸ்டர் அம்ரோஸ்,
நம்ம வந்து நோமலா வந்திக்கிறோம்.
அது சரி, உங்களோட தாடி வந்து ஏன் இப்படி வர்றதுக்கு காரணம் என்ன? ரீசன் ஒன்று சொல்லிடுமா?
நீங்கள் என்ன என்னை நோண்டியாக்கணும்னு நினைக்கிறீங்களே? தாடி வந்து அது அதில் பாட்டுக்கு வளருது.
நான் நோண்டி ஆகல. உங்களோட யாரை ஏமாத்தின? உங்களோட லவ் ஃபெயிலியரா நீங்க? எங்கேயும் நாவப்பழத்தை இதுதான் காய்ஸ் நாவப்பழம்.
சரி, என்ன கேட்டீங்க? என்ன கிட்ட யாரும் ஏமாத்தினா கேட்டீங்க?
ஓ
என்ன யாருப்பா ஏமாத்த போறாங்க? தாடி சாடியா கொஞ்சம் தாடி கூட வளர்த்துறல அதே பாப்போம்.
இங்க இதுதான் நாவப்பழம்.
இது நாவல் காய்.
அதுக்கு
இங்க பாருங்க மக்களே, நாவல் பழம். நாவல்
இந்த
இது காய். இது காய் வா, நல்ல பழமாயும். இங்கெல்லாம் போய் பாப்போம் வா. 5:30 மணியா போய்த்து சூரியனை பாத்தீங்களா எப்படி முகத்தை கடிக்குதுண்டு.
எங்கட ஊர்.
வா வான், உனக்கு வழக்கம் சொல்றேன். இப்ப நான் தாடி வந்து சும்மா வளர்க்குறேன்.
சொல்லுங்க.
அக்கா நீங்க வேற மாதிரி திங்க் பண்ணக்கூடாது.
ஆதித்யவர்மா மூவி பார்த்துருப்பீங்க தானே எல்லாரும்.
நான் மூவியே பார்க்கறல.
அவர் வந்து ஒரு ரீசன் இல்லாம சும்மா தாடி வளர்க்கல, அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அதால தாடி வளர்க்க.
அது அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆனதால அவர் வந்து
அதை சுட்டி தான் இந்த பாய்ஸ் எல்லாம் இப்ப நிறைய பாய்ஸ் நானும் போய் தான் அந்த லவ் ஃபெயிலியர் ஆன தாடி வளர்க்குறது.
நான் வந்து இது எரும மாட்டின் பவர், என்ன ஏவ மாட்டின் பவர், எரும மாட்டின் பவர் அதான் வாங்கி தான் இப்போ போடி தாடி இவ்வளோ வளர்த்திக்கிறேன்.
அப்ப அவர் எரும மாட்டுல சேர்ந்த இனம் அவர்.
இங்கே பார்த்து நடக்கணுமா? இங்கே நாங்கள் நடக்கிற இடத்த பாருங்க, டேஞ்சரான இடம். இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருக்கிற இடம் தானே. ஃபுல்லாக தண்ணி நிற்கும். இப்போ வந்து எல்லாம் காஞ்சி முறி போய் கிடக்கு. பாம்பு இருந்து கொத்தினாலும் விலங்கை. பெரிய மரம் ஒன்று விழுந்துட பத்தி என்ன வழக்கு ஜானை விழுத்துனையும் அடிச்ச காத்துக்கு விழுந்துருக்கு. இல்லை பத்த வச்சுக்கிறான் தானே. காடெல்லாம் அழிச்சு போட்டாங்களா, அதான் நாவல் பழம் இல்லை. இல்லாட்டி இந்த சீசன்ல வந்து பார்க்குற இடம் எல்லாமே அப்படி கருப்பு கருப்பா கொலை கொலையா தொங்கும் நாவல் மரத்துல. நாங்கள் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டோமோ தெரியாது. சரி ஓகே, வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் நாவல் பழம் பிக்கிறோம். இந்த மரத்துல நிறைய கருப்பரிக்கிறா. இங்கே கீரி பூனை கீரி பூனை கீரி பூனை. எங்கடா சண்டடா சண்டடா ரெண்டுக்கும் எங்கடா பிறண்டு பிறண்டு ஓடுதுன்னு.
அங்க பாருங்க ரோட்ல பஸ் போகுது காய்ஸ்.
அது ஓடி.
இங்கால போனா கொழும்பு போகலாமா?
இது மெயின் ரோடு என்ன. இந்தியாவில் போனால் எங்கட ஊருக்குள்ள போவோம், இந்தியாவில் போனால் கொழும்பு போகிற ரோடு. இந்த மரத்துல நாவல் பழம் ஈக்கிற மாதிரி வழங்கு கருப்பு கருப்பா இருக்கி.
கண் மாலை கண்
டேய் நல்லா பாடுறா மா நாவல் காடா நாவல் காய் ஓந்த ஓந்த கொஞ்சம் இருக்கி. சரிவா வந்து அதையாவது பிச்சு சாப்பிடு. அன்றைக்கு ட்ரிங்கோல பார்த்து நான் மரங்கள் நிறைய காய். இதுல வந்து கொஞ்சம் காய். இந்த மாதிரி ஊர்ல நாவல் பழம் இவ்வளவு தூரம் வந்து இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லாம 2-3 காய்களை காட்டுவேன்.
ஆசை
சரியான அவமானமா இருக்குது. இங்க பாருங்க மக்களே, நாங்க வந்ததுக்கு இல்லைன்னு சொல்லாம நாவல் பழம். நான் இது அரிசி பானைக்கு கொண்டு வைக்க போறேன். செங்கா அரிசி பானைக்கு வச்ச பழக்கம் மாம்பழம் பழுக்கிற மாதிரி.
மேன பசி வந்து
போவக்கிலையோ போவக்கில உனக்கு டொஃபி வாங்கி தரேன், சூப்பர் பிளஸ் வாங்கி தரேன்.
மக்களே, அந்த நாவப்பழத்துல கொஞ்சத்துக்கு பேக்கிற பெருப்பத்தை பார்த்தீங்களா? சரி வை வை இதுல வை, ஒன்று தின்ன வை வை வை. இவ்வளோ தூரம் கூட்டி வந்து நாவப்பழத்துக்கு இங்கே வை.
இங்கே உப்பு காய்ச்சி வா.
யாரோ வாரங்கடா. நாங்கள் காய்ஸ் இப்போ சுற்றி திரிஞ்சு டைமை வேஸ்ட் பண்ணது மட்டும்தான். இவர் ஒரு 2 பழம் தண்டி பாரு, நான் ஒரு 2 பழம் தண்டி பவளம். அதுவும் வந்து பச்சைக்காய், ஒரு இனிப்பும் இல்லை. என்ன சரி வந்துட்டோம். ஆனால் உங்களுக்காக வேண்டி கொஞ்சமாவது ஒரு பழத்தை பிச்சு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன செய்யறது? சரி என்ன சொல்கிறது? என்ன அமைதி?
அமைதி. நீங்கள் இப்போ வந்தீங்க மரத்தில் ஏறணும்.
மரத்தில் ஏறணுமே. நம்மளுக்கெல்லாம் மரத்தில் ஏற ஜுஜி பிப்புதே.
ஏன்டா இந்த மரத்தில் ஏறுங்க பாப்போம்.
எந்த மரத்தில் ஏற? இந்த மரத்தில் ஏறணுமா? இந்த மரத்தில் ஏறணுமா? எந்த மரத்தில் ஏறணும்? எவ்வளோ பெரிய மரத்துல அங்கே ஏறும்.
சரி இந்த மரத்தில் ஏறுங்க. ஏறுங்க ஏறுங்க, நான் வீடியோ பண்ணுறேன், ஏறுங்க.
மரம் ஏற இல்லைன்னா அங்கே கில்லாடி.
இந்த மரத்தில் ஏறுங்க.
சரி உங்களுக்கு மரம் தானே ஏறணும்?
ஓ அவ்வளோதான், மரத்தில் ஏறும் நீங்கள்.
நான் மரத்தில் ஏறுவேன், நீங்கள் ஏறீங்களே?
சரி ஏறுங்க. ஓ நான் ஏறுவேன்.
மரத்தில் பழம் இருக்கிற மரத்தை கட்டுங்க, நான் ஏறுறேன்.
அந்த இருக்கு பழம் ஏறுங்க பாப்போம்.
சரியா, நான் ஏறி மரம் கொஞ்சம் பழம் இருக்கு மேலே.
எங்க இருந்துச்சு?
இந்த அந்த கட்டில் இருக்கு. இப்போ மேலே
ஒசக்க வானத்தில் ஈக்கிற மாதிரி
இந்த மரம் சின்ன மரம்லோ ஏறும் என்ன?
ஏறியா? உங்களுக்கு ஏற தெரியுமா? இங்கே பாருங்க, அம்ப்ரோஸ் மரத்தில் ஏறுறார். ஏ நீங்க அழகு தானே வா, உங்களோட அழகே உங்களோட முகத்துல தான் ஆயிடுச்சு.
நீங்க என்ன நீங்க மூஞ்சி கழிகிற வழங்கு.
ஏறுங்க, சிரிக்காம ஏறுங்க.
என்ன ஒரு புகழ்வோட இது. அல்லா
இங்க பாருங்க, மரத்துல ஏறுறாரு வேறு. இதான் வெள்ளைக்கரங்கன்ற தெரியுமா? கருங்கரங்கு கேள்விப்பட்டீங்க, சிறுவன் கேள்விப்பட்டீங்க, இதான் வெள்ளைக்கரங்கு.
மரத்துல ஏறியாச்சு, பழம் இல்லையடா.
அம்ப்ரோஸுக்கு மரத்துல எல்லாம் ஏற தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நாங்க தென்னை மரத்துல ஏறுவோம் தெரியுமா?
அது சரி, நீ ஆளொண்டு ஏறி இறங்க தெரியாம இருக்கிறாரு. இறங்க நம்ம இறங்கலே, இறங்க மாட்டீங்களா?
என்ன
உங்களுக்கு இறங்க தெரியான்னு சொல்லுங்க.
இங்க கொஞ்சம் நாஞ்சு இவ்வளோ நாஞ்சு அரிசி பானைக்கு வேண்டி வைக்க வர பழக்கிறீங்க.
மிஸ்டர் அம்ரோஸ், என்ன நவபழம் விற்றீங்களா?
அப்புறம் இங்கே ஷாப்பிங் பேக்கில் இவ்வளோ ஒரு கேவலமான நாவப்பழம்
எங்க பாப்போம், எவ்வளோ விற்றீங்க நவபழம் வந்தீங்க? என்னையும் இவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகி கூட்டி வந்தீங்க. எவ்வளோ நவபழம் விற்றீங்க பாப்போம்?
யாருங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி இவ்வளோ அப்பா பிச்சு அப்புறம் கையில் எடுத்து காட்டும் எல்லாத்தையும் போட்டு போட்டு
நவப்பழத்தை காட்டுங்களே.
இவ்வளோ கேவலமான நாவப்பழம் வந்து இன்றைக்கு இந்த வாழ்க்கையிலே இப்போதான் நான் இவ்வளோ கேவலமான நாவப்பழம் பிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, எங்களும் காயப்பா. என்ன சரி சரியில்லாத டைமில் நாங்கள் வந்து
இங்கே பாருங்க, அம்ரோஸ் நவப்பழம் பிச்சுக்கிறார். இருந்தாலும் பிச்சுட்டாரா?
பிரச்சனை இல்லைங்க. எவ்வளோ கொஞ்சம் பிச்சுட்டேன், ஒரு 100 கிராம் வரை, 100 கிராம் வரை இதை கொண்டு போய் இதை நான் அரிசி பானைக்கு வச்சு பழக்க வைக்க போகிறேன். சரி, அந்த மாங்காய் மாம்பழம் அரிசி பானைக்கு வச்சு பழக்க வைப்பாங்க பழைய ஆட்கள் வைக்கோலுக்குள்ள. அதே மாதிரி இதை நான் பழுக்க வச்சுன்னா அதுக்கு எடுத்து சாப்பிட போகிறேன். என்ன செய்யுது காய்ஸ்? காய்ஸ் நான் வந்த டைம் பார்த்து நாவப்பழம் இல்லை. நாவப்பழம் எவ்வளோ விடக்கு எவரேன்னு சொல்கிறேன் சிங்கள
சிங்களத்தில் சொல்ல போனால் இவரே.
இவராய் நாவப்பழம் இவராய். ஸோ அதனால் நாங்கள் நாவப்பழம் வந்து வேறு
ஸோ நீங்கள் உங்களுக்கு எத்தனை வகையான லாங்குவேஜ் தெரியும்?
ஸோ எனக்கு எல்லா லாங்குவேஜும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
மலையாளத்தில் கதைச்சி விடுங்களேன் கொஞ்சம்.
மலையாளம்ல நான் கதைக்க மாட்டாது. நான் கேரளா போன அப்புறம் மலையாளம் கதைப்பேன். நான் இங்கே தமிழ் மட்டும் தான் பேசுவேன், சுத்த தமிழ் மட்டும் தான் பேசுவேன்.
நீங்கள் நீக்கிறது பௌத்த நாடு.
எங்களுடைய மதர் டங் வந்து தமிழ். நாங்கள் தமிழ் மட்டும் தான் பேசுவோம். நாங்கள் லண்டன் போனாலும் அமெரிக்கா போனாலும் நாங்கள் தமிழ் தான் பேசுவோம்.
ஓகே, நீங்கள் என்ன சரி பேசிக்கொள்ளுங்க.
சரியா? இப்போ நாங்கள் வந்து என்ன செய்வோம், நாங்கள் வீட்டை போவோம்.
அப்பி யாமு அப்பி யாமு.
ஆ அப்போ யாமோ நீங்கள். ஓகே காய்ஸ், நாங்கள் வந்த டைமை பார்த்தீங்க நாவப்பழம் அதிகமாக இல்லை. ஸோ ஏதோ ஒரு குத்து மதிப்பில் நாங்கள் இங்கே வந்த நாங்கள் நாவப்பழம் ஆயலாமண்டு. ஆனால் இங்கே வந்த மரங்கள் தான் நிறைய இருக்குது, ஆனால் பழங்கள் இல்லை. முதல் மாதிரி எல்லா மரங்களும் இப்போ காய்க்குது இல்லை. காரணம் என்னென்னு எனக்கு என்ன தெரியாது. ஆனால் வேறு இடங்களில் வந்து நிறைய நாவப்பழ சீசன், அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டோம். நம்ம ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம். நிறைய பழம் பிக்கலாம்னு ரெண்டு பேக்கு கொண்டு வந்தோம். அதில் ஒரு பேக்கு பிஞ்சிட்டு
என்ன கூட்டி வந்து என்ன ஃபீல் பண்ண வச்சிட்டீங்களா? நான் போகிறேன்
இவர்கிட்ட சொன்னேன், இவர்கிட்ட கால் பண்ணி சொன்னேன் காலையில், டேய் நாவப்பழம் நிறைய கிடக்குதாம், வாங்க நாவப்பழம் போவோம் அப்படின்னு சொல்லி.
போய் போய்.
ஓ நாங்கள் பக்கெட் எடுத்துகிட்டு வரணும் அவர் சொல்லிட்டார். நான் சொன்னேன், பக்கெட் தேவையில்லை, ரெண்டு பேக்கு கொண்டு போவோம், இன்றைக்கு பேக்கில் ஆகும், நாளைக்கு போய் பக்கெட்டில் ஆகும். இங்கே வந்தால் பேக்கில் கூட ஆயிரத்துக்கு இது இல்லாமல் போயிட்டுது. இவ்வளோதானா அஞ்சு ஒரு கேவலமான ஒரு நாவப்பழ விசிட்டிங் இது. ஸோ அது ஒரு நைஸ் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு ஃபுல் விசிட் ஒன்று காட்டுறேன்.
ஃபுல் விசிட் எங்கே?
வெயிட்டிங் ஃபார் the YouTube சேனலில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க.
ஓ, மிக விரைவில் நாங்கள் ஒரு பிளான் ஒன்று, ஒரு பிளான் போட்டிக்கிறாராம். ஸோ அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் சொல்லுவார் அது என்னன்னு சொல்லி. அந்த டைமில்
ஆனால் வந்து இந்த காட்டுக்கு கொல்லி வேணுமா எடுத்துக்கொள்ளலாமா? கேஸ் இல்லாதார்கள்
ஓ கேஸில் அதுக்குள்ள கொல்லி எடுக்கலாம் உண்மையா? ஓகே. ஸோ அப்போ நாங்கள் என்ன செய்யலாம் மக்களே, இந்த வீடியோவை முடித்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு
இவர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கட்டாயம். ஆனால் உங்களுக்கு
வெரி குட். சரியா, இன்னும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லண்டி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கட்டாயம் கட்டாயம் பண்ணி விடுங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாவப்பழம் ஆய வந்து இந்த காட்டுக்குள்ளே உங்களுக்காக பழம் எவ்வளோ நாள் மாஞ்சிருக்கிறோம் உங்களுக்காக வேண்டி. ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, போகிற இன்னொரு இதில் சந்திக்கலாம்.
பாய்.
வாவ், இப்போ நாங்கள் 6:30 மணியாக போய் தானே, 6:30 மணிக்கும் வெளிச்சமாகவே இருக்குது. எங்கே அந்த கொக்கு? வாவ், சூப்பராக இருக்கு. ஸோ இதோட நம்ம வீடியோவை அப்படியே முடிச்சிடலாம்.
அங்கே வேறு எருமை மாட்டு கூட்டங்கள் எல்லாம் வருது. உங்களோட இனம்.
கிட்டத்தட்ட உன்னுடைய இனம் என்று சொல்லு, என்னுடைய இனம் இல்லை, உன்னுடைய உன்ன மாதிரி அழகாக இருக்குது பார். என்ன கொஞ்சம் டார்க்காக இருக்கு, நீ கொஞ்சம் நிறமாக இருக்கிற. Okay, see you.